அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாகிய ஃபஜ்ரு தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும், அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும், நாம் எதை அறிந்து கொண்டு செயல்படுத்தினோமோ அதை நம்மால் முடிந்த அளவுக்கு பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும், எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் இறந்த பிறகு நாம் சந்திக்க இருக்கின்ற ஃபர்ஸஹுடைய வாழ்க்கையில், மன்னரையுடைய வாழ்க்கையிலையும், அதனைத் தொடர்ந்து ஆகிரத்துடைய மறுமையுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய கருணையையும் அவனுடைய மகத்தான மன்னிப்பையும் பெற்று சொர்க்கத்தில் இடம்பெற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இந்த மார்க்க உரை நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் தற்பொழுது கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே பல செய்திகளை திருக்குரான் வசனங்கள் மூலமாகவும் நபிகளாருடைய போதனைகள் மூலமாகவும் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் ஒரு அடிப்படையான விஷயத்தை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது தக்குவா, இரையச்சம் என்ற செய்தியை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னொரு விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அடிப்படையிலேயே ஆரம்பத்திலேயே சொல்லிக் கொடுத்து நாம் வளர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அடிப்படை என்பது மிக முக்கியமான ஒன்று.
இந்த பண்பு அவர்களிடத்தில் இல்லை என்றால் நாளை மறுமையில ஜெயிக்க முடியாது. அது என்ன பண்புன்னு கேட்டீங்கன்னா, இஹ்லாஸ், உள தூய்மை. அல்லாஹுக்காகவே வாழ்ந்து அல்லாஹுக்காகவே மரணித்து எல்லாமே அல்லாஹுக்காகத்தான் என்று சொல்லக்கூடிய இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பண்பைத்தான் நாம் அடிப்படையிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன் என்று சொன்னால், இந்த இஹ்லாஸ் இல்லை என்றால் நாளை மறுமையில ஜெயிக்க முடியாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹுக்காக செய்யாத வணக்கசாலிகளை, வணக்கம் புரிஞ்சிருப்பாங்க, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, தானம் தர்மம், ஹஜ்ஜி, ஏராளமான நன்மையான காரியங்களை புரிஞ்சிருப்பாங்க. ஆனா அவங்களிடத்துல என்ன கோடா இருக்குன்னு சொன்னா, பேருக்காக, புகழுக்காக, பெருமைக்காக பண்ணியிருப்பாங்க. இது செய்வது என்னை மக்கள் புகழ்வார்கள் என்ற அந்த உள்ள அந்த எண்ணம் வந்து அவங்களுடைய உள்ளத்துல இருக்கும். அதனால அண்ணா என்ன செய்வான், அவங்கள நாளை மறுமையில வந்து சொர்க்கத்துல புகழ் செய்ய மாட்டான், தூக்கி நரகத்துல கடாசிட்டுருவான், நரகத்துல போட்டுருவான். ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்கிறோம். ஒரு செல்வந்தரை கூட்ட அல்லாஹ் விசாரிப்பான், மிகப்பெரிய ஒரு கல்வி மேதையை கூட்ட அல்லாஹ் விசாரிப்பான், அதாவது போரில் கலந்து கொண்டு உயிரை தியாகம் செய்த ஒரு தியாகியை கூட்ட அல்லாஹ் விசாரிப்பான். இந்த செய்தி நமக்கு தெரியும். இதெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணு பேருமே விசாரிக்கும் பொழுது அவர்களிடத்துல இஹ்லாஸ் இருக்காது. அதாவது அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் கிட்ட நான் தான தர்மம் பண்ணேன், நான் எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணேன், நான் போர்ல கலந்து கொண்டு என்னுடைய உயிர் தொண்டைக்குழி அடையிற வரைக்கும் நான் போராடினேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் அங்க என்ன தெரியுமா சொல்லுவான், நீங்க போராடினது, நீங்க உயிர் தியாகம் பண்ணது, நீங்க செல்வங்களை தானம் தர்மம் பண்ணது, நீங்க கல்வியை கற்றுக்கொண்டு பிற மக்களுக்கு யாருமே செய்யாத அடிப்படையில் நீங்க செஞ்சது, போதித்தது எல்லாம் உண்மைதான். ஆனா நீங்க எல்லாம் எதுக்காக செஞ்சீங்க தெரியுமா? எனக்காக நீங்க செய்யல. யாருக்காக செஞ்சீங்க? ஊரு போற்றணும், உலகம் போற்றணும், உங்களை போன்ற பேச்சாளர்கள் உண்டுமா, உங்களை போன்ற தனவந்தர்கள் உண்டுமா, உங்களை போன்ற தியாகி உண்டுமா என்று மக்கள் எல்லாம் உங்களை போற்றி மெச்ச வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்க செஞ்சீங்க. அதுதான் உங்களுடைய உள்ளத்துல இருந்துச்சு. நீங்க எதை எதிர்பார்த்து செய்தீர்களோ அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு. உண்மையிலே அப்படிதான் செய்ய சொல்லுவாங்க. நீங்க பார்க்கலாம், பெரிய பேச்சாளராக இருப்பாங்க, அவர் நல்லா பேசி முடிச்சிட்டு போயிடுவாரு. மக்கள் என்ன செய்வாங்க, அப்பா இவரை போல ஒரு பேச்சாளர் உண்டுமா, அந்த அளவுக்கு பேசுவார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நிறைய தான தர்மம் பண்ண உடனே இவர் தான் ஏரியாலேயே இந்த பள்ளியை கட்டி கொடுத்தாரு, பெரிய தனம் வந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இவர் இஸ்லாத்துக்காக உயிரே விட்டாரு எல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த எண்ணம் தான் உங்களுடைய உள்ளத்துல இருந்துச்சு.
எனக்காக நீங்க செய்யல மனம்தான், எனக்காக என்ன செய்யல, நீங்க செய்யல. அதனால் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இவர்களை முகம் குப்புற நரகத்தில் தள்ளி விடுங்கள் மனம்தான். இந்த மூணுமே சாதாரண காரியம் நீங்க நினைச்சிடக்கூடாது. இந்த மூணுமே ஹைலைட், பெரிய காரியங்கள். ஏன்னா மார்க்கத்தை கற்றுக்கொண்டு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் படிச்சு அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்வது என்பது சும்மா லேசு மாசான காரியம்லாம் இல்லை. எங்க வந்திருக்கக்கூடிய நம்ம எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளை மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அனுப்புறோம்? அனுப்பியிருக்கிறோமா? யாராவது அனுப்பல. எல்லாம் எங்க அனுப்புறோம்? நல்ல உலக படிப்பு, டாக்டர், எம்பிபிஎஸ், அது இது இந்த படிப்புக்கு தான் அனுப்புறோம். அத்தி பூத்த மாதிரி யாராவது ஒரு ஆள் தானே பண்றாரு, என் பிள்ளைய நான் மதரசாக்கு அனுப்புறேன் அப்படிங்கிறாரு. அதுவும் அதை அனுப்புற யாரு அனுப்புவார்? பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் அனுப்புவார் நினைக்கிறீங்களா? வீட்டுக்கு அடங்காதவன், நாட்டுக்கு அடங்காதவன், ஒரு ஒரு எதுக்குமே லாக்கி இல்லாதவன், அந்த மாதிரி ஒரு பையனை கூட்டு வந்து நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டி, அனிம்சா ஒரு மதரசா இருந்தா சொல்லுங்களேன், யாரை சேர்க்கணும்? ரெண்டு ரெண்டு பசங்க இருக்கிறான் அவங்ககிட்ட, எந்த பசங்க சேர்க்கணும்? ஒருத்த நல்லா படிக்கிறான், அவன் அந்த ட்ரெயின்ல போயிட்டான். ஒருத்த மக்கு ஒருத்த நடக்கிறான் மடையன், ஒரு ஒன்றுக்குமே ஆக மாட்டான், அவனை தான் ஒரு மதரசால சேர்க்கணுமா? பாக்குறீங்களா? யாரை சேர்த்து விடுறாங்க பாக்குறீங்களா? அதனால தான் மதரசால நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அட்மிஷன் விழும். அட்மிஷன் விழுந்து ஃபர்ஸ்ட் இயர்ல முப்பது நாற்பது பேர் இருக்கும். ஆனா கடைசி வருஷத்துல வெளியே வரும்போது எத்தனை பேர் வெளியே வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அஞ்சு பேரு, நாலு பேரு, ஆறு பேர் தான் வெளியே வருவாங்க. அங்க சேர்ந்ததுன்னா யாரு? ஒன்னுத்துக்கு ஆகாதவன், தமிழ் தமிழ் படிக்க தெரியாதவன், படிப்பே மண்டையில ஏறாதவன், இந்த மாதிரி ஆட்களை தான் என்ன செய்யறோம்? மதரசால கொண்டு போய் சேர்க்கிறோம். நல்ல படிக்கிறவன் போய் சேர்க்கிறோமா? அவன் நல்ல படிக்கிறான், அவன் அவன் அந்த பக்கம் போட்டுரும் அப்படின்றோம். அப்ப இதுதான் சாதாரண காரியம் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழலையும் நல்ல படிக்கிறவனையும் பிள்ளைய கொண்டு நான் என்ன செய்வேன், மதரசால சேர்ப்பேன் என்பது மிகப்பெரிய ஒரு காரியம். அதே மாதிரி காசு பணத்தை கொடுப்பது, இழக்க மாட்டான் காசை. நம்மலாம் பில் புக்கு தூக்கிட்டு போயிட்டா வச்சீங்களேன், வந்துட்டானோ ஏகே ஃபார்ட்டி செவன் தூக்கிட்டு வர மாதிரி. அவர் ஓனர் அவர் தான் இருப்பாரு, அவர் தான் கல்லாலே உட்கார்ந்து இருப்பாரு. ஏதாவது கொடுங்கள அப்படின்னு கேட்டா ஓனர் இல்லை அப்படின்றவாரு. இதை நம்ம நிறைய பார்க்கிறோம். ஏன்னா கொடுக்கறது என்பது ரொம்ப கஷ்டம். தூக்கி அள்ளி கொடுக்கலாம், ஆனா கொடுக்க மாட்டான், கொடுத்தா குறைஞ்சின்னு நினைப்பான். அப்ப குடு இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அள்ளி ஒருத்தர் கொடுக்கறான்னு சொன்னா அதுவும் சாதாரண காரியம் கிடையாது. அதே மாதிரி உயிரை தியாகம் என்பது சாதாரண விஷயமா? பொருளாதாரத்தை கொடுத்துடலாம், கல்வியை கூட கொடுத்துடலாம், ஆனா உயிரை கொடுத்துட முடியுமா? உயிர் தான் நமக்கு பெரிய பெரிய விஷயம். அந்த உயிரை என்ன பண்றாரு ஒருத்தர், போர்ல கலந்து கொண்டு இஸ்லாத்துக்காக தியாகம் பண்றாரு. இதெல்லாம் வந்து சாதாரண காரியம் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான காரியங்கள் செய்தவர்களையே அல்லாஹ் என்ன செய்யறான்? நரகத்தில் அனுப்புறான், நரகத்தில் தூக்கி கடாசி விட்டுறான். காரணம் என்ன தெரியுமா? உள்ளத்துல இஹ்லாஸ் இல்ல, அடிப்படை கோளாறு. அப்ப அல்லாஹ் காப்பாத்தணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஆரம்பத்தில் என்ன செய்யணும்? இந்த இஹ்லாஸை போதிக்கக்கூடியவங்களா இருக்கணும். நீ என்ன செஞ்சாலும் சரி அல்லாஹ்வுக்காக செய்யி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆறாவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி ரெண்டாவது வசனம். இதெல்லாம் அடிப்படை, உள்ளத்துல ஆழமா பதியணும். இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அனா அவ்வலுல் முஸ்லிமீன். இதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித் தரக்கூடிய இந்த வாசகத்துடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனது தொழுகையும் எனது வழிபாடுகளும் எனது வாழ்வும் எனது மரணமும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. முடிஞ்சு போச்சு, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான். நான் வாழ்றது, என்னுடைய மௌத்து, என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடு, இது எல்லாமே அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. அவனுக்கு இணையாக யாரும் இல்லை. இவ்வாறே நான் ஏவப்பட்டுள்ளேன், கட்டுப்பட்டோரில் நான் முதன்மையானவன் என்று கூறுவீராக என்று அல்லாஹ் என்ன செய்றான் இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப அன்புக்குரியவர்களே, இதான் இஹ்லாஸ். நீ என்ன செஞ்சாலும் சரி அல்லாஹ்வுக்காக அது இருக்கணும். நீங்க தொழுவுறீங்களா, அது அல்லாஹ்வுக்காக. நீங்க தான தர்மம் பண்றீங்களா, அதுவும் அல்லாஹ்வுக்காக. இஸ்லாத்துக்காக ஒரு மலையே நீங்க புரட்டுறீங்க, அது யாருக்காகத்தான் இருக்கணும்? அல்லாஹ்வுக்காக தான் இருக்கணும். இஸ் அதே ரோட்ல போகும்போது ஒரு சின்ன ஒரு கல்லை எடுத்து ஓரம் போடுறீங்க, மக்களுக்கு இடையூறா இருக்கு, ஒரு நன்மையான காரியம், சின்ன காரியம் தான். இதுவா இருந்தாலும் யாருக்காகத்தான்? என் ரப்புக்காக நான் செய்யறேன், என் ரப்பு சொல்லியிருக்கிறான், அதனால நான் இது பண்றேன், அவனுடைய முகத்துக்காகத்தான். அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் என்ன செய்யணும்? போதிக்கக்கூடியவங்களா இருக்கணும். அழகா பாடம் நடத்துறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வே நமக்கு அழகா பாடம் நடத்துறான். பாருங்க, நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், ஆனா இதுல அடிப்படை வந்து மறைந்திருக்கிறது, அடிப்படை இருக்கிறது இதுல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட. திடீர்னு ஒரு மனிதர் வரார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் அல்லாஹ் அனுப்புறான். மனித வடிவத்தில் அனுப்பி பல கேள்வி கேட்க வைக்கிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு பதில் சொல்றாங்க. மல் இஸ்லாம் அல் ஈமான், ஈமான்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, எல்லாத்துக்கும் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அழகா பதில் சொல்றாங்க. கடைசியா நிறைய கேள்வி கேட்கிறாங்க. அதுல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, மல் மல் இஹ்சான் அப்படிங்கிறாங்க. இஹ்சான்னா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ் ஃபஇன்னல் ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். அல்லாஹ்வை நீங்கள் நேரில் காண்பதை போன்று வணங்குவதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இஹ்சானுக்கு விளக்கத்தை சொல்றாங்க. நீங்க வணங்குறீங்கன்னு சொன்னா எப்படி வணங்கணும்? அல்லாஹ்வை நேரில் பார்ப்பது போன்று வணங்கணும். இப்ப நம்ம சுபு தொழுதமா இல்லையா? இந்த தொழுகை எப்படி முடியும், எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ் முன்னாடி இருக்கிறான், நாம அல்லாஹ் பார்க்கிறோம், அல்லாஹ் பார்ப்பது போன்று நீங்கள் வணங்கணும். ஆனா அல்லாஹ்வை நீங்கள் பார்க்க முடியாது. நாம் பார்க்கிறோம் அல்லாஹ்வை? பார்க்கல. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வை பார்க்காட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு எண்ணத்துல வணங்குவதுதான் இஹ்சான் என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல பதில் சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப நாம என்ன செஞ்சாலும் என்னுடைய ரப்புக்காக, என் இறைவனுக்காக, அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அடிப்படையில் நாம் செய்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் என்ன செய்யலாம்? அல்லாஹ்வுடைய அன்பை பெறலாம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறலாம், மகத்தான கூலிகளா இருக்கக்கூடிய சொர்க்கத்தை பெற்றலாம். அப்ப இதை உணர்ந்து நாம் செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரியவர்களே, இந்த பெருமை, புகழ், பேரு இதெல்லாம் வந்துடவே கூடாது. வந்துச்சுன்னா அவுட்டு, முடிஞ்சு போச்சு. அவர் எவ்வளவு தான் கொடுத்திருக்கணுமே, கோடியை கொடுத்திருக்கட்டுமே, ஏன் ஒரு பள்ளி வாசலையே கட்டி கொடுத்திருக்கட்டுமே, ஆனா அவர் உள்ளத்துல என்ன இல்ல, இஹ்லாஸ் இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? தூக்கி முகத்துல வீசி விட்டுருவான். நீ எனக்காக பல்ல. அதே சமயத்தில் நீங்க அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளிக்காக ஒரு செங்கலை வாங்கி கொடுங்களேன், ஒரு பத்து ரூபா வாங்கி கொடுங்க, அது அல்லாஹ் என்ன செய்வான்? இவன் எனக்காக செஞ்சான் அதுக்கு அல்லாஹ் கூலி தருவான். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் வந்து உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ பார்க்க மாட்டான். மாறாக அல்லாஹ் பார்ப்பது எதை பார்ப்பான்? எதை பார்ப்பான்? உள்ளத்தையும் சொல்லுங்க, உள்ளத்தையும் செயல்பாடுகளையும் நல்லா பார்ப்பான். அல்லாஹ் பார்ப்பது எதை? செயல்பாட்டையும் உள்ளத்தையும் தான் அல்லாஹ் பார்ப்பான். ஆனா நாம எதை பார்ப்போம்? மனுஷன் நாம என்ன பார்ப்போம்? பொருளாதாரத்தை தான் பார்ப்போம். அதே மாதிரி தோற்றத்தை தான் பார்ப்போம். உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதா சொல்றேனே, ஒரு இடத்துல பள்ளிவாசல் கட்டுறாங்க. அந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கு வசூல் பண்றாங்க. வசூல் பண்ணக்கூடிய நேரத்துல சாதாரண விஷயம்லாம் இல்லை. ஒரு பள்ளி கட்டுவது என்பது பெரிய ப்ராஜெக்ட். நம்ம ஜமாத்துக்கு ஒரு பெரிய சவால். அது கட்டி முடிக்கிறதுக்காட்டியும் பெரிய தியாகம் பண்ணணும். அப்போ என்ன செய்யறோம், வசூல் பண்ண போறாங்க. ஒருத்தர் சந்திக்கிறாங்க, இந்த மாதிரி பள்ளிவாசல் கட்ட போறோம், நீங்க கொடுங்க, அல்லாவுக்காக கொடுங்க அப்படிங்கிறோம். அவர் என்ன பண்றாரு, எவ்வளவு ஆகுதுன்னு கேட்கிறாரு. எவ்வளவு பள்ளிக்கு செலவாகுது? இன்னும் ஒன்றரை கோடி ரூபா ஆகுது அப்படி. புள்ளி பள்ளி கட்டி முடிக்க ஒன்றரை கோடி ரூபாங்கிறோம். ஒன்றரை கோடி நான் தாரேன் அப்படிங்கிறார். ஒன்றரை கோடி நான் என்ன செய்றேன், தாரேங்கிறார். நமக்கு கை கால்லாம் ஓடுமா? பில் புக்கில் எழுதும் போது நடுங்க, அப்படி அந்த கோடிக்கு எத்தனை செய்யணும்னு தெரியாது. என்னடா ஒன்றரை கோடி ரூபா தராரு அப்படிம்போம். அப்போ வாங்கிட்டு வைங்களேன், இதுக்கு முன்னாடி வசூலுக்கு போயிருப்போம். அவங்க சில ஆளை பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, பாய் ஒரு பத்து ரூபா எழுதிங்க பாய்மா. பத்து ரூபா என்ன பண்ணுது, நம்ம பில் புக்கில் எழுதும் போதே பத்து ரூபா இவை இதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம நினைச்சிட்டே போடுவோம். ஆனா இவர் என்ன இந்த பத்து ரூபா கொடுத்துருக்காரா இல்லையா, இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அல்லாவுக்காக வந்து கேட்கிறாங்க. என்ன செய்ய, நம்மளால முடிஞ்சது பத்து ரூபா தான், இதுக்கு அல்லாஹ் குளித்துறா உள்ளத்துல இருக்குது. அவரு அசிங்கம்லாம் பண்ணாம பத்து ரூபா தூக்கி அல்லாவுக்கான்னு கொடுக்குறாரு. இந்த ஒன்றரை கோடி ரூபா ஃபுல் செலவு ஏத்துக்கிட்டாரா இல்லையா? இவர்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இவர்கிட்ட வந்து நம்ம போனா பள்ளியில நம்மள எல்லாம் மதிக்கணும், நம்ம தான் இந்த பள்ளியை கட்டி கொடுக்கணும்னு அவர் அந்த எண்ணத்துல மக்கள்லாம் சொல்லணும்னு நினைக்கிறார். இப்ப ரெண்டு பேருமே பள்ளிவாசல் எல்லாம் கட்டி முடிச்சுட்டோம். ரெண்டு பேரும் பத்து ரூபா கொடுத்தோம் வரான், ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தோம் வரான். நீங்க யாரை பாப்பிய? நம்ம யாரை பார்ப்போம்? பத்து ரூபா கொடுத்துன்னு பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். ஆனா யாரை பார்ப்போம்? ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தோம். ஆனா உள்ளத்துல என்ன நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாதான். ஆனா நீ ஒன்றரை கோடி ரூபா கொடுத்துட்டு வந்தா வச்சு வாங்க பாய் உட்காருங்க நீங்க தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை அவர் விரும்புவார். உள்ளத்துல கசடு இருந்தா விரும்புவாரு. கசடு இல்லைன்னு வைங்களேன், இந்த பக்கம் கூட வரமாட்டாரு, இந்த பக்கம் கூட நினைச்ச மாட்டார். நம்ம கொடுத்து அல்லாஹ்வுக்கு மட்டும் தான், அது வேற விஷயம். ஆனா இன்னைக்கு பாக்குறோம், ஒரு சின்ன டியூப்லைட் வாங்கி கொடுத்தா கூட என்ன பண்ணிடறான், என் பேரை போடுறா அப்படிங்கிறான். உபயம் அப்துல் காதர் போடு அப்படிங்கிறான். கஞ்சி முதல் கஞ்சி முதல் கஞ்சி என் பேர் வரணுங்கிறான். தலைக்கட்ட போடு என் பேர் வரணும் அப்படிங்கிறான். நான் நம்ம தான் அப்படிங்கிற அந்த பெருமை வந்துருது உள்ளத்துல, தூக்கி கடாசிட்டுருவான். இப்ப இந்த ரெண்டு பேரும் நாளைக்கு மறுமையில அல்லாஹ் விசாரிக்கிறான். பத்து ரூபா கொடுத்தவரும் இருக்கிறாரு, ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தவரும் இருக்கிறாரு. அதான் சொன்ன ரசூலுல்லாஹ் சொன்ன சதி சொன்னா இல்லையா, காசு பணத்தை கொடுத்தவர் உள்ளத்துல இஹ்லாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தூக்கி போட்டுருவாண்டி. நீ என்ன பண்ண, ஒன்றரை கோடி ரூபா கொடுத்த அல்லா, நீ ஒன்றரை கோடி ரூபா கொடுத்து எதுக்கு? உன் உள்ளத்துல இஹ்லாஸ் எனக்காக நீ கொடுக்கல, ஓடுறான்றான் நரகத்துக்கு. இந்த பத்து ரூபா கொடுத்த வருவாரு, நீ எதுக்காக கொடுத்த, எல்லாம் உனக்காக கொடுத்த, நீ போ அப்படின்றவாரு. அல்லாஹ் சொல்லிடுவான், நீ சொர்க்கத்துக்கு போன்றுவான். இதான் அடிப்படை அன்புக்குரியவர்களே. அப்ப அல்லாஹ் பார்ப்பது என்பது உள்ளத்தையும் செயல்பாட்டையும் தான் அல்லாஹ் பார்ப்பான். அல்லாஹ் காசு பணத்தை பெருசு அப்படின்னு பார்க்க மாட்டான், குவான்டிட்டி எல்லாம் பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்ப்பது குவாலிட்டியை பார்ப்பான். தரமா சரியா, நீ செய்யறது பெருசோ சின்னதோ அதுல என்ன இருக்குது, தரம் இருக்கணும். அதனால ஒன்றரை கோடி ரூபா கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிடாதீங்க, தாராளமா அள்ளி கொடுங்க. ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தாலும் உங்க உள்ளத்துல இஹ்லாஸ் இருந்துச்சுன்னா நீங்க மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கலாம், அது வேற விஷயம். பேஸ் என்னது, உள்ளத்துல இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக இருக்கணும். நீ என்னத்தை கொடுத்தாலும் சரி, என்னுடைய ரப்பு இந்த தன்மையை தான், இந்த பண்பை தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆரம்பத்தில் என்ன செய்யணும், சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ்வுக்காக செய்யி, அல்லாஹ்வுக்காக தான். இன்ன சலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதை சொல்லி சொல்லி வளருங்க. உங்க புள்ள கண்டிப்பா என்ன செய்வான், பெருமைக்கு ஆளாயிட மாட்டான், அல்லாஹ்வுக்காக வாழ்வான், நாளை மறுமையிலே ஜெயிப்பான். இதை உணர்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த அடிப்படைகளை என்ன செய்யணும், சொல்லிக் கொடுத்து வளர்க்கக்கூடிய மக்களா இருக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.